இன்று சேலத்திற்கு எட்டு வழிச்சாலை என்று அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய யாராக இருந்தாலும், சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்கள் பியூஷ் மனுஷ கொண்டு போய் சிறையில வைத்திருக்கிறார்கள், வளர்மதி என்ற ஒரு பெண்ணை கொண்டு போய் சிறையில வைத்திருக்காங்க, பாலபாரதியை கைது செய்தார்கள். இப்படி அரசியல் தலைவர்கள் யாராக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், அந்த எட்டு வழிச்சாலை வேண்டாம் என்று யாருமே வாயை திறந்தா கைது என்று அவர்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை. ஒரு அரசாங்கம் உண்மையாக ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வருகிறது என்றால் என்ன செய்யணும்? அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து கருத்து கேட்டு இதை நாங்கள் கொண்டு வருகிறோம், இதனால் முன்னேற்றம் வரும், இதனால் தொழிற்சாலைகள் வரும், அதனால நீங்க உங்க நிலத்தை எங்களிடம் விற்பதற்கு தயாராக இருந்தால் நாங்கள் அதிகமாக பணம் கொடுத்து, விற்கக்கூடிய விலையை விட அதிகமாக பணம் கொடுத்து வாங்கிக் கொள்ள தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் விவசாயிக்கு நிலம் இல்லைன்னா வேற வழி இல்லை பிழைக்கிறதுக்கு, அதிகமாகத்தான் கொடுக்க வேண்டும். இப்படி அவர்களை அழைத்து பேசி பிறகு நீ நிலத்தை கையகப்படுத்தினால் நீ எடுக்கக்கூடிய நடவடிக்கையிலே ஓரளவுக்கு உண்மை இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் யாரையும் கூப்பிட்டு பேசல, எந்த ஆய்வறிக்கையிலும் உண்மை இல்லை. எந்த கிராமத்துக்கு போனீங்க, எந்த தேதியில அங்க ஆய்வு செய்யப்பட்டது, மக்கள் சந்திப்பு நடந்தது, எதுவுமே கிடையாது. ஆனால் கேள்வி கேட்கக்கூடிய அத்தனை பேரையும் கைது செய்து சிறையிலே அடக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது எல்லா விதமான சர்வாதிகாரங்களையும் தூக்கி சாப்பிடக்கூடிய எடப்பாடியுடைய ஆட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா கோழைகளுடைய முதல் ஆயுதம் அதுதான், அடக்குமுறை, வன்முறை. இதைத்தான் இன்று இருக்கக்கூடிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்துல யார் போராடினாலும் அவங்களுக்கு அழைத்து பேசிய தலைவர் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனா போராடக்கூடியவர்களை இன்று காவல்துறையை வைத்து மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. ஏன்னா ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் கோழைகள். மக்களை சந்திப்பதற்கு, மக்களை சந்தித்து ஆட்சிக்கு வந்திருந்தா தானே. ஜெயலலிதா அம்மா அவர்கள் உருவாக்கிய ஆட்சியிலே நீங்க அவங்க இல்லைன்ற நிலை வந்தவுடன் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு, சரி அடிச்சுக்கிட்டு இருந்தா கொள்ளடிக்க முடியாதுன்னு ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட ஆட்சியிலே எதுல ஊழல் இல்லை? முட்டையில, பருப்புல, எல்லாத்துலயும் ஊழல். அது மட்டும் இல்லாமல் குப்பையிலே கூட ஊழல் செய்யக்கூடிய ஒரே ஆட்சி எடப்பாடியோட ஆட்சி தான்.
அரசாங்கம் சில இடங்களிலே நுங்கம்பாக்கம் போன்ற இடங்களை தனியாரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஒரு டன் குப்பைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்திக்கு மேல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அந்த தனியார் நிறுவனங்களுக்கு அந்த குப்பையை அள்ளுவதற்காக. ஆனா என்ன நடக்கிறது? கட்டட கழிவுகள், அங்க இருக்கக்கூடிய ஜல்லி, அங்க இருக்கக்கூடிய கல், சிமெண்ட்டு இதெல்லாம் சேர்த்து போட்டு என்று கணக்கு காட்டுகிறார்கள். அதிகமாக எடையை அதிகரித்து காட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தரும் தனியார் நிறுவனங்கள், ஹோட்டல்ல இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள்லாம், ஹாஸ்பிட்டல்ஸ், அங்க இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து இங்க கொடுங்கையூர்ல கொட்ட வேண்டும். ஆனால் அங்கே இருக்கக்கூடியவர்கள் இந்த குப்பையெல்லாம் இங்கே கொட்டாதீங்க, அந்த தனியார் கிடங்குல கொண்டு போய் கொட்டுங்க, அப்பொழுதுதான் அங்கே அதிகரித்து காட்ட முடியும் எடையை என்று சொல்லி இருபது கோடி ரூபாய் குப்பையிலிருந்து கொள்ளை அடிக்கக்கூடிய, குப்பையில கோமேதகத்தை கண்டேன்னு சொல்லுவாங்க, இந்த ஆட்சி அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. குப்பையில ஊழல் செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சின்னு யோசிச்சு பாருங்க. இப்படி எதிலும் ஊழல், ஆட்சியே நடைபெறவில்லை. இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் பாராளுமன்றத்திலே பிஜேபிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். ஆனா நம்மளுடைய பினாமி அதிமுக அரசாங்கம் இல்லை இல்லை, நாங்க உங்களுக்கு எதிர்த்து ஓட்டு போட மாட்டோம், உங்களை ஆதரிச்சு தான் ஓட்டு போடுவோம் என்று எந்த பிஜேபி ஆட்சியை இங்கே நீட் கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம மருத்துவ கல்லூரிகள்ல இடம் இல்லைன்னு சொன்ன அந்த பிஜேபி ஆட்சியை, நமக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து திணிக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை, தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் கொண்டு வராத பிஜேபி ஆட்சியை ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கிறது. நம்ம பண்பாட்டை, கலாச்சாரத்தை, மொழியை, இனத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த பிஜேபியை நாங்கள் ஆதரித்து ஓட்டு போடுகிறோம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே வெக்கங்கட்டு இருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சி தமிழ்நாட்டிலே நாம் நீடிக்க விட்டோம் என்றால் அது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு தவறு. அது நிகழ்கால தவறில்லை, வரக்கூடிய பல காலங்களுக்கு நம்மை மன்னிக்க முடியாமல், நாம் மறக்க முடியாத, சரி செய்ய முடியாத ஒரு தவறாக மாறிவிடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு தொழிற்சாலை வந்திருக்கா, இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சாலையும் தமிழ்நாட்டிலிருந்து மற்ற மாநிலங்களுக்கு போகக்கூடிய நிலை. கட்டடங்கள் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு ஆதி திராவிட நல விடுதியிலே மேலே இருக்கக்கூடிய அந்த சீலிங் உட இடிஞ்சு விழுந்து மூணு பேர் காயப்பட்டு ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட வேண்டிய ஒரு நிலை. எதையும் பராமரிக்கிறது இல்லை. எங்க பணம் சம்பாதிக்கிறது? பிஜேபியே கோபம் வராம எப்படி பார்த்துக்கிறது? இதை தவிர இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு வேற எதை பத்தியும் கவலை இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கெல்லாம் பாக்குறீங்க, இங்க அம்மையார் சங்கரி அவர்கள் பேசும்பொழுது ஒரு லிஸ்டே சொன்னாங்க. அவருடைய சம்பந்தி வீட்டில், அவருடைய பினாமி வீட்டில், முதலமைச்சருடைய சம்பந்தி பினாமி வீட்டில் எந்த அளவிற்கு ரெய்ட் நடத்தப்பட்டு அங்கே என்னென்ன கண்டுபிடிக்கப்பட்டது என்று தெளிவாக எடுத்து சொல்லப்பட்டது உங்களுக்கு தெரியும். சட்டமன்றத்திலே முதலமைச்சர் சொல்கிறார், தளபதி அவர்கள் கேட்கிறார்கள், உங்க சொந்தக்காரங்களுக்கே உங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய எல்லா கான்ட்ராக்டையும் டெண்டரையும் கொடுக்குறீங்களே, ரோட் டெண்டருன்னு. அதற்கு முதலமைச்சர் எழுந்து பதில் சொல்லுகிறார், என் சொந்தக்காரங்கள்லாம் தொழில் செய்யக்கூடாதான்னு. ஒரு முதலமைச்சர் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் எல்லாம் தன்னுடைய சம்பந்திக்கு தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துட்டு எதிர்கட்சி தலைவர் அதை பற்றி கேள்வி எழுக்கும் எழுப்பும் பொழுது அவர் பதில் சொல்லுகிறார், என் சொந்தக்காரங்களுக்கு நான் கான்ட்ராக்ட் கொடுக்க கூடாதா, அவங்க தொழில் செய்யக்கூடாதான்னு கேட்டா அவருக்கு மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறதா? இல்லை எது தவறு சரின்னு. ஆனா அவர் ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது. அதனாலதான் தூத்துக்குடிக்கு போலாமா இல்லையா, ஒரு முதலமைச்சர் போலாமா இல்லையாங்கிறத கூட தளபதி சொல்லி கொடுக்க வேண்டியதா இருந்தது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க, நான் போக முடியாது, சட்டத்தை மதிக்கிறேன்னு சொன்ன ஒரு முதலமைச்சர். அப்புறம் தளபதி கூப்பிட்டு சொன்னாரு, நீங்க முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உங்களை கட்டுப்படுத்தாது, நீங்க போகலான்னு. இப்படிப்பட்டவர்களின் கையிலே தமிழ்நாடு இன்று சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. தன் திட்டங்களால், தான் கொண்டு வந்த சட்டங்களால் தமிழகத்தை இந்தியாவிலேயே முதன்மையாக மாநிலமாக அத்தனை துறைகளிலும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், தகவல் தொழில்நுட்பமாக இருக்கட்டும், எல்லா விதங்களிலும் பெண்கள் முன்னேற்றமாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் அதை தலைமையிடத்திலே வைத்திருந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி எங்கே, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி எங்கே? விரைவிலே இந்த ஆட்சி தமிழ்நாட்டிலிருந்து தூக்கி எறியப்படும். அந்த நாளிலே, தேர்தல் வரக்கூடிய அந்த நாளிலே நாம் நிச்சயமா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நம்ம இனிமேல சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எங்க போனாலும் இந்த ஆட்சி எப்பொழுது ஒழியும் என்ற அந்த கேள்வியைத்தான் மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்று தளபதி முதலமைச்சராக வருவார் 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 என்ற அந்த கேள்விதான் அத்தனை திசைகளிலும் எழுப்பப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இன்று இருக்கிறது. ஆனால் அவங்களா வந்து ஓட்டு போடுவாங்க, நம்ம கவலைப்பட வேண்டாம்னு நினைக்காம அதற்கான உழைப்பை, அதற்கான முன்னெடுப்பை செய்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் தயாராக இருக்க வேண்டும். அதுதான் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய உண்மையான கைமாறாக இருக்கும். தமிழ்நாட்டை மறுபடியும் வளர்ச்சி பாதையிலே கொண்டு போவது மட்டும்தான் தலைவருடைய கனவாக, ஆசையாக இருக்க முடியும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.